Hello friends, welcome to Tamil tutorial starting. நான் சீனு. ஸோ லாஸ்ட் கிளாஸில் நெஸ்டட் if else பார்த்தோம், சாரி நெஸ்டட் எல்ஸ் if பார்த்தோம். ஸோ இப்போ லாஸ்ட்டாக இருக்கிற ஸ்டேட்மெண்ட் ஸ்விட்ச் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது. ஸோ டெசிஷன் மேக்கிங்கில் switch statement switch statement last. So switch ஸ்டேட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் அது எப்படி யூஸ் பண்ணுறோன்றதுக்கு நான் எல்சிஃப் வச்சு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ இப்போ எல்சிஃபில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போ எல்சிஃபில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற கண்டிஷன் வந்து நம்மளுக்கு ரன் ஆகும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து ரன் ஆகிட்டு இது ஃபெயில், ஸோ இது ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் கண்டிஷன் வரும். ஸோ இதுவும் வந்து செக் பண்ணும். ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து தேர்ட்டி. ஸோ எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி. அந்த தேர்ட்டியை வந்து எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு இந்த கண்டிஷன் செக் பண்ணும், நெக்ஸ்ட் இந்த கண்டிஷன் செக் பண்ணும். இந்த கண்டி ஒவ்வொரு கண்டிஷனும் செக் பண்ணிவிட்டு அதில் எது மேட்ச் ஆகுதோ அதுக்கான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து ரிசல்ட்டில் காட்டும். ஆனால் இந்த சுவிட்சு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த சுவிட்சு ஸ்டேட்மெண்ட்டில் நம்ம அந்த மாதிரி பண்ண போகிறதில்ல. ஏன்னா சுவிட்ச் ஸ்டேட்மெண்ட்டு டேரெக்டாக நம்ம வந்து ஸோ டேரெக்டாக நம்ம வந்து இப்போது X is equal to thirty அப்படின்னா டேரெக்டாக வந்து இங்கே தேர்ட்டி அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஈக்குவல் பண்ணிட்டு இந்த வேல்யூ வந்து டிஸ்பிளே பண்ணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அதுக்காக தான் ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கான ரிசல்ட் வந்து சொல்கிறதுக்கு சுவிட்ச் ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன். ஸோ நான் இது எல்லாத்தையும் டிலீட் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ நம்ம வந்து சுவிட்ச் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து டிக்ளேர் பண்ணிடுறேன். So A is equal to A is equal to one அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ இந்த வேல்யூ வச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஸ்விட்ச் ப்ராக்கெட்டில் ஏஜ் அப்படின்னு போட்டுருங்க. ஸோ நம்ம இதுக்குள்ளார தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ கேஸ், ஸோ இந்த இடத்துல நம்மளோட வேல்யூ வந்து டேரக்ட். ஸோ இந்த இடத்துல செமிகோலன் போடுங்க. ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்ம condition system dot out dot, so நான் ஒன் கொடுக்குறேன். இதையும் நான் காப்பி பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு கேஸ் க்ரியேட் பண்ணிடுறேன்.
சாரி, இங்கே ஏன் ஏஜுக்கு வந்து நம்மளுக்கு எரர் காட்டுது அப்படின்னா நம்ம இங்கே டிக்ளேர் பண்ணிங்கிறது ஏ ஏ ஸோ நாமளும் இங்கே ஏ அப்படின்ட்டு தான் நம்ம போடணும். ஸோ உங்கள் எல்லா வேல்யூம் ஒரே மாதிரி, அதாவது case one case one case one இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எரர் காட்டுது. ஸோ நான் case one case two, so இதை நான் டிஃபால்ட்டுன்னு வச்சிடுறேன். So default. So இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நான் எழுதியாச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏவோட வேல்யூ ஒன்று. ஸோ நம்ம இந்த வேல்யூ நம்ம எங்கே இருக்கோ அது டேரெக்டாக இங்கே இருக்கும். ஸோ ஸ்விட்ச் அப்படின்றது வந்து இப்போ ஏவோட வேல்யூ ஒன். ஸோ இந்த கேஸில் எது ஒன் அப்படியோ அதை எடுத்து டேரெக்டாக நம்மளுக்கு வந்து ஒன்றுன்றது வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ டூ அப்படின்னா அது டேரெக்டாக டூ அப்படின்ட்டு எடுத்து வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இதே மாதிரி இன்னும் நிறைய கேஸ் கூட நமக்கு க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு ஃபோர் இது க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த இடத்துல டூ த்ரீ, இந்த இடத்துல ஃபோர் அப்படின்னு போட்டுடுறேன். ஃபோர் இங்கே வந்து டிஃபால்ட்டுன்னு கொடுக்குறேன். So three four. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏவோட வேல்யூ இங்கே எதில் எதில் மேட்ச் ஆகுதோ அதோட ரிசல்ட் வந்து டேரெக்டாக வந்துடும். ஒவ்வொன்றா இப்போ வந்து செக் பண்ணாது. ஸோ இது மாதிரி எழுதும்போது நம்மளுக்கு ப்ரோக்ராம் ரொம்ப சீக்கிரமாகவே, அதாவது ஏதாச்சும் ஒரு பாஸ்வேர்டு ஃபைண்ட் பண்ணணுன்னாவோ நம்மளோட டேட்டா பேஸில் செக் பண்ணுறது, இல்லை சாரி நம்ம ப்ரோக்ராமிங்கில் குறிப்பிட்டு இதை நம்ம சீக்கிரமாக ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த அந்த மாதிரி டைமில் இந்த ஸ்விட்ச் ஸ்டேட்மெண்ட் நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ நான் இந்த இடத்துல மூணுன்னு கொடுக்குறேன். ஸோ அப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா த்ரீ அப்படின்ட்டு வந்திருக்கு. ஸோ இது ஏன் த்ரீ ஃபோர் ஃபைவ்னா அதுக்கப்புறம் த்ரீ டேரெக்டாக நம்மளுக்கு வந்து த்ரீயில் வந்து செக் பண்ணோம். ஸோ த்ரீக்கு அப்புறங்கிற எல்லா வேல்யூமே நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கு. ஆனால் நம்மளுக்கு சிங்கிள் வேல்யூ மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டிஸ்பிளே பண்ணும். அதாவது த்ரீனா த்ரீ மட்டும் இந்த ஃபங்க்ஷன் மட்டும் தான் ரன் ஆகணும், அது கீழே இருந்தால் தான் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம பிரேக் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணணும். ஸோ பிரேக், ஸோ எல்லாத்துலேயும் பிரேக், அதாவது அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரன் பண்ணாத அதோட நிறுத்திடு அப்படின்றதுக்காக. ஸோ ஸோ பார்த்திங்கன்னா இப்போ பிரேக் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா த்ரீ ஃபோர் ஃபைவ் டிஃபால்ட், அதாவது எங்கே மேட்ச் ஆகுதோ அதுக்கப்புறங்கிற எல்லாத்தையுமே ரன் பண்ணிருச்சு. இப்போ பிரேக் போட்டிருக்கிறதுனால அதோட நின்றுட்டு நம்மளுக்கு டேரெக்டாக அவுட்புட்க்கு வந்துடும். ஸோ பார்த்திங்கன்னா த்ரீன்னு மட்டும் வந்துருச்சு, ப்ரோக்ராம் எக்ஸிட் ஆயிடுச்சு. ஸோ நான் பிரேக் போடலை அப்படின்னா மீதி இருக்கிற ப்ரோக்ராம்ஸையும் ரன் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஸ்விட்ச் ஸ்டேட்மெண்ட் யூஸ் பண்ணுறோம். ஸோ நான் என்னோடய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்செஃப் ஸோ ஸ்விட்ச் ஸ்டேட்மெண்ட்கான இது போட்டிருப்பேன். ஸோ நம்ம செஞ்சதே தான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.